இரண்டாவது அறிவிப்பு என்னவென்று சொன்னால், இந்த NTFல பயணிக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இதை மறுமைக்கு நன்மைக்குரியதாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். எதில் நம்ம பயணித்தாலும் இதில் பயணிப்பதால் நமக்கு மறுமையில் நன்மை கிடைக்கணும். ஆனால் சிலருடைய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் காரணமாக அவங்க நன்மையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். சில பகுதிகளில் இருக்கக்கூடிய NTFல பணியாற்றக்கூடிய சகோதரர்கள், அதாவது இப்போ தலைவராக இருக்கக்கூடிய பிஜே அவர் வந்து முதுமை அடைந்து விட்டார், அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த அமைப்பில் இருப்போம், அவர் போயிட்டால் நம்ம போயிடுவோங்கிற மாதிரி கருத்துலையும் இந்த கருத்தை மற்றவர்கள்ட்ட விதைக்கிற வகையிலையும் செயல்படுவதை பார்க்கிறோம். அப்போ இதில் இருப்பது வந்து ஒரு கொள்கைக்காக இல்லாமல் ஒரு ஆளுக்காக இருக்கிறதாக இதுக்கு அர்த்தமாகிறது. இதுக்கு மறுமையில் கூலி கிடைக்குமா? நீங்கள் வந்து யார் இதில் இருந்தாலும் இல்லாட்டாலும் சரியான கொள்கையில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதில் இருப்போம். பிஜே இருக்கும்போதே கொள்கை மாறிவிட்டால் நாங்கள் வெளியேறிடுவோம். அவர் போன பிறகு இது கொள்கையில் நீடித்தால் அதில் இருப்போம். அப்படி நினைத்தால்தான் நீங்கள் வந்து கொள்கைக்காக பயணித்து மறுமையில் நன்மை அடைய முடியும். இவர் இருக்கிற வரைக்கும் இருப்போம், எதை எனக்கு உதவி செய்ய வந்த மாதிரி இவர் இருக்கிற வரைக்கும் இருப்போம், அப்புறமேல் போய்க்கிறோன்னு எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறீர்களோ அதில் ரெண்டு விதமான பின்னடைவை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒன்று, மறுமையில் எந்த ஒரு கூலியும் கிடையாது. ரெண்டாவது, இங்கே உள்ள செயல்பாடும் மங்கி போயிடும், மந்தமாக போயிடும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே என்னத்து அப்படின்னு நினைத்தீங்கன்னு வைங்க, இங்கே வந்து வீரியமாக செயல்பட்டு நன்மைகளை வந்து வாரி வாரி சுருட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். இதை ஒரு அறிவுரையாக சொல்லிக்கொண்டு நம்ம கேள்வி பதிலுக்கு செல்லலாம்.